பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 12வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே, எல்லாவற்றையும் பார்த்து கொள்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம், சமாதானம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா, தம் சமூகம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா நிசி, எங்கள் ஜெயக்கொடியானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலியோன், உன்னதமான கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி, எங்கள் மேய்ப்பரானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சிட்கேனு, நீதியாயிருக்கிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சபையோத், சேனைகளின் கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா மெகாதீஸ், பரிசுத்தமாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ராஃபா, சுகமளிக்கிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஒசேனு, உருவாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹினு, எங்களுடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹா, உம்முடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹே, என் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். எலோஹீம், எங்கும் நிறைந்தவரே மக்கு ஸ்தோத்திரம். எல் ஷடாய், சர்வ வல்லமை உள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மக்கு ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே மக்கு ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரமே மக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரன் எனப்பட்டவரே மக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்று உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்று உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்று உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உற்றுண்ட பரிமளம் தைலம் போல் இருக்கும் உமது நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக அந்த பூமியில் வந்த தேவகுமாரனே மக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் கிரியைகளை அழித்து அவன் தலையை சிலுவையில் நசுக்கினவரே மக்கு ஸ்தோத்திரம். மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவரே மக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது நாளில் உயிரோடு எழுந்து பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறவரே மக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் எங்களுக்காக வரப்போகிறவரே மக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ரகசிய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கட்டுகளையும் எங்கள் நுகங்களையும் முறிக்கிற பரிசுத்த ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். தேற்றரவாளனே மக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கிற ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள உம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். குறைவற்ற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். பேதைகளை ஞானியாக்குகிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போன்ற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஆவியும் ஜீவனும் உள்ள உம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கும் உம் வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாயிருக்கட்டும் என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். வழுவாதபடி எங்களை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ரகசிய வருகை எங்களுடைய கண்கள் யாவும் உம்மை காணப்போவதற்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமை ஏறெடுக்கிறோம் என் ராஜா, உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் கூட நாம் வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யாத்திராகமம் 31ஆம் அதிகாரம் வசனம் 13.
நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும். உங்களை பரிசுத்தம் படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்கள் தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் கூட உம்முடைய சமூகத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளை நாங்களும் பரிசுத்தமாய் ஆசரிக்க உம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் பிரவேசிக்கும் பொழுது பரிசுத்த அலங்காரத்தோடு நாங்கள் உம்முடைய சந்நிதிக்கு வரத்தக்கதான கிருபை தாங்க. இவ்வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. எங்கள் மீறுதல்கள், குறைகள், குற்றங்கள் ஏராளமாயிருக்கும். தேவாதி தேவன் தயவாய் இறங்கி மன்னித்தருளும். ஆமென். தகப்பனே, எங்களை சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய பரிசுத்த பிரகாரத்தில் நாங்கள் ஏறெடுக்கப் போகிற ஸ்தோத்திர பலிகள், துதி பாடல்கள், ஜெப விண்ணப்பங்கள், வேத வாசிப்பு, தேவ ஆவியானவர் எங்களோடு பேச விரும்புகிற உம்முடைய திருவசனங்கள், என்னுடைய வார்த்தை என்கிற ஆத்தும ஆகாரம், சாட்சி பகுதிகள், காணிக்கை, முடிவு ஜெபம், திருவிருந்து என்று கர்த்தர் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. நீங்க பொறுப்பெடுத்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் என் ஆவியானவரே. பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம் எங்கள் மத்தியிலே வாசம் பண்ணி வழிநடத்துவீராக. ஆமீன் தகப்பனே. உம்முடைய மேக ஸ்தம்பம் எங்கள் மத்தியிலே இருப்பதாக. ஆவியானவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய மகிமையை நாங்கள் பெற்றுக்கொள்ள, நாங்கள் உணர கர்த்தர் எங்களுக்கு அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். நாங்கள் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டு உம்முடைய வல்லமையில் நாங்கள் பலப்பட கர்த்தர் எங்களுக்கு அருள் செய்வீராக. தேவ ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமையை நீர் எங்களுக்கு தாங்கப்பா. பிசாசு கொடுக்கிற எல்லா அக்கினி அஸ்திரங்களும் முறியடிக்கத்தக்கதான தேவனுடைய வல்லமை எங்களுக்கு இறங்குவதாக. இவ்வேளையில எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய எல்லா காரியங்களிலும் தேவனுக்கு நாங்கள் பயந்து ஜீவிக்க அருள் செய்யுங்க. எங்களுடைய வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானங்கள், நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் எங்கள் தேவனுக்கு பிரியமுள்ளதாக இருப்பதாக. அப்பொழுதுதான் உம்முடைய நித்தியமான ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு உண்டாகும். உம்முடைய ரகசிய வருகையிலே நாங்கள் எடுத்துக்கொள்ளப்பட எங்களுக்கு தகுதிப்படுத்தும். உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா தீமைகளுக்கும் துன்மார்க்கருடைய கண்ணுக்கு ஆலோசனைக்கும் முற்றிலும் நீங்களாக ரட்சித்துக் கொள்ளுங்க. எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உம்முடைய ஆட்சி எங்கள் தேசத்தில் உண்டாவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. தேவனை நோக்கி பார்க்கத்தக்கதாக ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்தை ஏவி அருளுவீராக. இந்த கடைசி நாட்களிலே எங்கள் ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய ஆவியானவர் ஊற்றப்படட்டும். ஆமீன் தகப்பனே. நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்திருள வேண்டும், எங்களை வழிநடத்தி அருள வேண்டும் தகப்பனே. உமக்கு மகிமை செலுத்துகிறோம் ஐயா. உம்முடைய ரகசிய வருகையிலே நாங்கள் அனைவரும் எடுத்துக்கொள்ளப்படும் மகா பாக்கியத்தை அருள் செய்யுங்க. உங்களுடைய பிரதான தூதனுடைய எக்காள சத்தமும் உம்முடைய ஆரவார சத்தமும் எங்களுடைய செவிகளை கேட்கத்தக்கதாக இப்பொழுது எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. எங்களை சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி அருளும். உமக்கு மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் எங்கள் வீட்டாரும் ஆண்டவர் இனஜன பந்துக்களும் தகப்பனே உம்முடைய ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படும் மகாபாக்கியத்தை அருள் செய்யுங்க. உமக்கு நன்றி ஆண்டவரே. இவ்வேளையில உம்முடைய திருச்சபைகளை ஆசீர்வதியும். உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள் என்று தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபிக்கிற பிள்ளைகள், விசுவாசிகள் என்று பேர் பேராய் தொடுங்க ஆண்டவரே. ஆமீன். பலப்படுத்துங்கப்பா. தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லா தீமைகளுக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.